நம்ம இயற்கையோடு இணைந்து வாழணும்னு எல்லாரும் சொல்லிட்டு தான் வர்றாங்க. ஏன் நம்மளால இயற்கையோடு இணைந்து வாழ முடியல அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்குள்ள இருக்கிற பதிவுகள், அதனுடைய முரண்பாடுகள் தான் இணைந்து செயல்படுறப்ப அந்த இயற்கையோடு இணைந்து வாழ முடியல. இதை வந்து பார்த்தோம்னா 50 வருடங்களுக்கு முன்னாடியே உலக சுகாதாரத்துறை என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு மனிதனோட மனம், உடல், சமூகத்தோடு இணைந்து செயல்படுறதுக்கு வரையறை செய்யப்பட்டிருக்குது. இப்படியெல்லாம் இருக்கணும், இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த வரையறைக்கும் அப்பால் அப்போ உங்களை வந்து நீங்க புதுப்பிச்சுக்கிறதுக்கும் உங்களோட எண்ணத்தில், செயலில், சிந்தனையில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்தீங்களோ அதுதான் உங்களோட வளர்ச்சி அப்படின்னு சொல்லுது. அப்போ இன்னைக்கு சார் அப்ளை கூட சொல்லியிருந்தாரு, போல்ட் அண்டு போட் தியரி. அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க எண்ணத்தில், செயலில் நிறைய சயின்டிஸ்ட் வந்து அது ஒர்க் பண்ணி கண்டுபிடிச்சாங்க. ஆனால் நம்மளோட வாழ்க்கை முறையில் ஒரு தனி மனிதன் வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணோ ஆணோ இருக்கலாம், ஒரு 4 பேர்த்த சமாளிக்க முடியல. ஏன் அவங்க பெத்த குழந்தையோட சமாளிக்க முடியாத சூழலுக்கு இந்த டிஜிட்டல் உலகத்தில் தள்ளப்பட்டுட்டோம். ஏன்னா தேவையற்ற தகவல்கள் நிறைய சேகரிச்சிட்டோம். யாரை எதை கேட்டாலும் எல்லாமே எனக்கு தெரியுன்றாங்க. இப்படிதான் ஒரு 4 வயசு குழந்தைய கூட்டிட்டு வர்றாங்க. எதை கேட்டாலும் எனக்கு தெரியும் மேடம், எனக்கு வேண்டாம், I don't know அப்படின்ட்டு போகுது அந்த 4 வயசு குழந்தை. அப்போ இதே மாதிரி தான் இப்போ சார் கூட ஒரு டவுட்டு கேட்டிருந்தாரு, வீட்டில் இருக்கிறப்போ உணவு, இயற்கை உணவு சாப்பிடுது, ஸ்கூலுக்கு போனோடனே பிரச்சனை வருதுன்னா. இதைத்தான் ஒரு சில ப்ரொஃபஷ்னலாக இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எல்கேஜி சேர்றப்பவே என் குழந்தைக்கு சம் ப்ராப்ளம் இருக்குன்னு அப்போவே ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றாங்க. அப்போ நாங்கள் இதை நாங்கள் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி நிறைய குழந்தைகள் இது இம்ப்ரூவ்மெண்ட்டும் பண்ணியிருக்கோம். ஒரு 3 வயசு குழந்தைய ப்ரீகேஜியில் சேர்த்துறாங்க, 3 ஸ்கூலில் வேண்டான்றாங்க. அந்த 3 பள்ளியிலையும் ஏன் வேண்டாங்கிறாங்கன்னு உடனே பேரண்ட் எல்கேஜி சேர்த்தணுன்னே கூட்டிகிட்டு வர்றாங்க. அந்த குழந்தைய எங்கள் கிளினிக் வந்து 10க்கு 10 தான், வெராண்டா வெளியில் 4 சேர் வச்சுருப்போம். அந்த வெளியில் வெராண்டாவிலிருந்து உள்ளே கூட்டிகிட்டு வரக்கே எங்களுக்கு 6 மாதம் ஆகுது அந்த குழந்தைய. ஏன்னா ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்குது. அந்த குழந்தை பார்த்தோம்னா ஒரு 7th 8th ஒரு பெரியவங்க சாப்பிட்ற ஃபுட் அளவுக்கு சாப்பிடுது. கேக்குன்னா 2 பீஸ் சாப்பிடுது, ஸ்நாக்ஸ் தான் சாப்பிடுது, சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குது, இட்லியும் 2 சாப்பிட்டுக்குது, ஸ்நாக்ஸும் சாப்பிடுது, கொடுக்கறதெல்லாம் சாப்பிடுது. எனக்கு எதை ரோட்டில் போனால் எதை பார்த்தாலும் வேணும்னு அடம் பிடிக்குது, கத்துது, எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது அப்படின்ட்டு வர்றாங்க. அப்புறம் அந்த குழந்தை வந்து குறைந்தது 3 ஆண்டுகள் அந்த குழந்தை கூடயே ட்ராவல் பண்ணி அந்த குழந்தை எழுதுறதுக்கு, படிக்கிறதுக்கு, பழக்கிறதுக்கு, நடக்கிறதுக்கு. அந்த குழந்தைனால இயல்பாக நடக்க முடியாது. நடக்கிறதுலையும் கூட பார்த்தீங்கன்னா வேகமாக தான் இருக்கும், கால் ஊனி நடக்காது. இந்த மாதிரி உளவியல் சார்ந்து பல சிக்கல்கள் அந்த குழந்தைக்கு இருக்குதுன்னு கண்டுபிடிச்சு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கிளியர் பண்ணுறதுக்கு 3 ஆண்டுகள் தேவைப்பட்டது.
அப்போ இந்த குழந்தைக்கு ஏன் 3 வயசு 4 வயசுல இந்த பிரச்சனை வருதுன்னா, அவங்க அம்மா கன்சீவாக இருக்கிறப்ப அந்த குழந்தைக்கு ஏற்பட்ட பாதிப்பு அது டிஎன்ஏவா மாறி இவங்களுக்கு வந்திருக்கு. இதுதான் டிஎன்ஏ பதிவுன்னு சொல்கிறோம். டிஎன்ஏனா நம்மளுக்கு எல்லாம் சொல்லிக்கிறாங்க ரத்தம் சரீரம் சார்ந்ததுன்னு. அதற்கும் அப்பால் டிஎன்ஏ பதிவுங்கிறது மனம் சார்ந்தது. மனதின் இயக்கம் தான் ஒரு மனிதனுக்கு நோயையும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் உண்டாக்குது. இயற்கையாக சொல்ல போனோம்னா ஒரு மனுஷனுக்கு நோயும் கிடையாது, பேயும் கிடையாது. நிறைய பேர் வந்து சூழலை சமாளிக்க முடியாமல் கத்துறாங்க, குதிக்கிறாங்க. பார்த்தா முஸ்லீம்ஸாக இருந்தால் ஏர்வாடி போகிறாங்க, ஹிந்துஸாக இருந்தாங்கன்னா சாமியாட போகிறாங்க, மற்ற ஒவ்வொரு மொழியில அந்தந்த சார்ந்து போகிறாங்க. அப்போது அந்த சூழலை சமாளிக்க முடியாததுக்கான ஒரு வழிகாட்டுதல் சிகிச்சை தான் இப்போ சாரெல்லாம் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவோ சொல்லி எவ்வளவோ மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ சார் வந்து இவ்வளோ பண்ணிட்டு இருக்கிறப்ப இந்த ஏஜில் இவ்வளோ பண்ணுறாங்க அப்படின்னு நான் இப்போ தான் செகண்ட் டைம் சாரை மீட் பண்ணுறேன். ஆனால் 15 வருஷமாக MSK sir சொல்லிட்டு இருக்காரு, பன்னீர்செல்வம் சார் இருக்கிறாரு, அவர் ரொம்ப நாள் மீட் பண்ணும் போகணும்னா. ஆனால் இந்த 2 தடவை தான் எனக்கு சாரை பார்க்கறதுக்கான வாய்ப்பே கிடைச்சிருக்கு. அப்போ இந்த ஏஜில் இவ்வளோ பண்ணுறாருன்னா எனக்கு இந்த போன தடவை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நான் ஒன்றுமே பண்ணலைன்னு தான் எனக்கு தோணுது. இந்த ஏஜில் இவ்வளோ பண்ணியிருக்காரு, நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு தோன்றப்ப தான் இன்னும் நம்ம செய்யணும், இன்னும் செய்யணும் அப்படின்னு சொல்லி. அப்போது நாங்கள் நிறைய குடும்பவியல் சிக்கல் பார்க்குறோம், குழந்தைகளோட பிரச்சனைகள் பார்க்குறோம், பொருளாதார சிக்கல் பார்க்குறோம், வேலைக்கு போக முடியாத பிரச்சனைகள் பார்க்குறோம், ஹையர் ஸ்டடீஸ் படிச்சிருக்காங்க, வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க, கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறாங்க, இப்படி பலதரப்படான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுத்துட்டு வரோம். அப்புறம் இந்த உளவியல் சார்ந்த ஒரு பிரச்சனை ஒரு மனுஷனை இயக்க முடியல அப்படிங்கிறது தான் செயல் தடை உண்டாகுது. அப்போ நம்ம எல்லாருமே அட்வைஸ் பண்ணுறோம், நீங்கள் செய்யுங்க, டெவலப் ஆயிடுவீங்க, சீக்கிரமாக வந்துடுவீங்க.
அட்வைஸ் பண்ணுறது ஈஸி, ஆறுதல் சொல்கிறது ஈஸி. ஆனால் ஒரு மனிதனோட மனதுக்குள்ளே இயக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது எல்லாம் உணர்ந்து தான் எங்களுடைய நிறுவனத்தில் இயற்கையோடு இணைந்து வாழ்வதற்கான கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலன் இவற்றில் ஏற்படும் சாதகம் பாதகங்களை கண்டறிந்து மாற்றியமைக்கும் பொழுது நீங்களும் வளர்ச்சியடைய முடியும்.